விவசாயி முருகன் என்பவர் தொடர்ந்த வழக்கில் உயர்நீதிமன்றம் இடைக்கால உத்தரவாக சேதப்படுத்தப்பட்ட பயிர்களுக்கு நாற்பதாயிரம் இழப்பீடு வழங்க வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்துள்ளது. அந்த நீதிமன்ற உத்தரவின்படி எண்பத்தி எட்டு விவசாயிகளுக்கு ஏக்கருக்கு நாற்பதாயிரம் வீதம் இழப்பீடை கடந்த ஞாயிற்றுக்கிழமை தமிழக அரசும் என்எல்சி நிறுவனமும் பாதிக்கப்பட்ட விவசாயிகளுக்கு வழங்கியது. அந்த வழக்கு இன்று நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தபோது என்எல்சி நிறுவனத்துக்கு வழங்கிய விவசாயிகளுக்கு நில இழப்பீடு வழங்குவது தொடர்பாக இதற்கு முன்பு ஆறு லட்சம், பத்து லட்சம், பதினாலு என்று மூன்று வகையாக நில இழப்பீடு வழங்குவதற்கான முடிவை எடுத்திருக்கிறோம் என்ற தகவலை என்எல்சி நிறுவனத்தின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் தெரிவித்தார். ஆனால் தலைமைச் செயலாளர் முன்னிலையில் நடைபெற்ற நில உரிமையாளர்கள், வருவாய்த்துறையினர், என்எல்சி நிறுவனத்தை சார்ந்தவர்கள் அந்த கூட்டத்தில் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு தருவதாக என்எல்சி நிறுவனத்தால் ஒப்புக்கொள்ளப்பட்ட தொகையை வழங்க இயலாது என்று என்எல்சி நிறுவனத்துடைய வழக்கறிஞர் தெரிவித்தார். எங்களுடைய வாதங்களை எல்லாம் கேட்ட பிறகு நீதிபதி அவர்கள் வரும் செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்குள்ளாக இதற்கு முன்பாக என்எல்சி நிறுவனத்தினால் ஒத்துக்கொள்ளப்பட்ட இழப்பீட்டுத் தொகையை விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும். அதுவரையில் விளை விளைநிலங்களினுடைய அந்த பயிர்களை அவர்கள் அறுவடை செய்து கொள்ள வேண்டும். செப்டம்பர் பதினைந்தாம் தேதிக்கு பிறகு புதிதாக எந்த விவசாய பணிகளையும் மேற்கொள்ளக்கூடாது என்று நீதிபதி அவர்கள் தீர்ப்பு வழங்கி, ஒருவேளை செப்டம்பர் பதினைந்துக்குள் அறுவடை செய்ய இயலவில்லை என்று சொன்னால் அது அறுவடை செய்கின்ற காலம் வரை பொறுத்திருக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கி அதிகபட்சமாக பதினாலு லட்சம் ரூபாய் ஏக்கருக்கு விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும் என்று இன்றைக்கு நீதிமன்றம் கூறியிருக்கிறது. எங்களுக்கு ஒரு ஏமாற்றம் என்னவென்றால், என்எல்சி நிறுவனத்தினால் ஒத்துக்கொள்ளப்பட்ட இருபத்தைந்து லட்சம் ரூபாய் விவசாயிகளுக்கு வழங்குவதற்கான தீர்ப்பை நீதிமன்றம் வழங்கியிருந்தால் இன்னும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்திருப்பார்கள். ஆனால் அது குறித்து நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்க இயலாது என்று இன்றைக்கு நீதிமன்றம் தெரிவித்திருப்பது விவசாயிகளுக்கு ஏமாற்றமாக இருக்கிறது. என்றாலும் இழப்பீடை முழுமையாக பெறுவதற்கான நடவடிக்கைகளை, சட்ட ரீதியான நடவடிக்கைகளை விவசாயிகள் எதிர்காலத்தில் மேற்கொள்வார்கள்.
மேல்முறையீடுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இருபத்தஞ்சு லட்சம் இழப்பீடு
நிச்சயமா இது வந்து தீர்வு செய்யப்பட வேண்டிய ஒன்று. ஏனென்றால் தலைமைச் செயலாளர் தலைமையிலான அதிகாரிகள் கொண்ட ஒரு குழுவில் விசாரணையில் இரண்டாயிரத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு, இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டிற்கு பிறகு கையகப்படுத்தப்பட்ட நிலங்களுக்கு இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு தருவோம் என்று என்எல்சி நிறுவனம் ஒத்துக்கொண்ட அந்த அவர்களுடைய ஒப்புதலை இன்றைக்கு அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். எனவே இது குறித்து இந்த தீர்ப்பினுடைய நகல் கிடைக்கப்பட்டவுடன் விவசாயிகளோடு பேசி மேல்முறையீடு செய்வது தொடர்பாக நாங்கள் ஆலோசனை செய்து தேவைப்பட்டால் இதில் மேல்முறையீடு செய்வோம்.
ஒத்துக்கொண்டதுக்கான ஆவணம் இருக்கா? கையெழுத்து
அரசு தரப்பால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய ஆவணம் இருக்கிறது. அந்த ஆவணத்தில் அவர்களுடைய அந்த சுற்றறிக்கை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த சுற்றறிக்கையில் உள்ள செய்தியை தான் நீதிமன்றத்தில் நாங்கள் வைக்கிறோம். எனவே அந்த அந்த அடிப்படையில் விவசாயிகளுக்கு இருபத்தைந்து லட்சம் கொடுக்க வேண்டும். அதற்கடுத்த நடவடிக்கைகளை நாங்கள்
அதை ஏன் ஏற்கல சார்? உத்தரவுல இருக்காது.
அவங்க என்எல்சி நிறுவனத்தை சார்ந்தவர்கள் இல்ல, நாங்க ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு பிறகு நிலம் கையகப்படுத்தப்பட்ட அவர்களுக்கு தான் தருவதாக நாங்கள் ஒத்துக்கொண்டிருக்கிறோம். எனவே அதற்கு முன்பாக நிலம் கையகப்படுத்தப்பட்டவர்களுக்கு இல்லை என்று அவர்கள் இன்றைக்கு நீதிமன்றத்தில் தெரிவித்த காரணத்தால் நீதிமன்றம் இந்த முடிவை என்றாலும் இது குறித்து நாங்கள் அடுத்த கட்டமாக விசாரணை செய்து ஆலோசனை செய்து அடுத்த கட்டமாக.